நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு சோளம் தோட்டத்துக்கு தான் போக போகிறோம். அதுவும் வந்து கனடாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே பயிரிடப்பட்டுள்ள ஒரு சோளம் தோட்டம் தான். அது ஒரு புதிய வகை சோளம் தான். அது வந்து ஸ்வீட் கோன்னு சொல்லுவாங்க அந்த சோளன் வந்து. அது வந்து ஒரு இனிப்பு தன்மையை கொண்ட ஒரு சோளம் தான். அது ஸ்ரீலங்கா சோழனை விட கொஞ்சம் வித்தியாசமான முறையில் அந்த சோளன் இருக்கும். அந்த தோட்டத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க அந்த தோட்டத்துக்கு போகலாம். இப்போ போய்க்க பார்த்தீங்கன்னா இல்லை மாங்கண்டெல்லாம் வச்சிருக்கிறோம் போகிற பாதையில்.
மாங்கண்டு பூக்குற அளவில் வந்துட்டுது.
நல்லா துளிர் விட்டுருக்கு மாங்கண்டு பார்த்தீங்களா?
ம்.
நான் நினைக்கிறேன் நீ அடுத்த வருஷம் பூக்குமென்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த சோளன்.
இலங்கையில பயிரிடப்படுற சோழனுக்கும் இதுக்கும் சரியான வித்தியாசம் இருக்கானே.
சரியான வித்தியாசம் இருக்குது. இந்த இலையா பார்த்தீங்களா,
இலைகள் எல்லாம் நீட்டு நீட்டு இல்லையா?
அது ஒரு நீட்டு இலை மாதிரி வருது பார்த்தீங்களா?
கொத்தியல் எல்லாம்.
ஆனால் பொத்திலே நிறைய வித்தியாசம் இருக்குண்ணே.
ம். இதுல இதுல ரெண்டு வந்துருக்குது.
ஆனால் இதுன்ற வளர்த்தி வந்து குறைவு. அந்த எங்கட ஊர் சோழனையும் விட இதுன்ற வளர்த்தி வந்து குறைவு.
ம் ம்.
நான் நினைக்கிறேன் அந்த காலநிலை மாற்றங்கள் அப்படி அந்த இசைவாக்கம் அடையலையோ தெரியல.
சரியான குறை. அதான் அது. அதான் இந்த சோழன் கனடாவில தான் நல்லா வெறும் போல கிடக்கு. இந்த ஸ்ரீலங்காவில் இந்த தான் இந்த வளர்ச்சி. எங்களோட சோழன் இந்த பருவத்துக்கு எப்படி வந்திருக்கு? எங்களுக்கு மேலால வந்திருக்கு மலர்ந்து.
அதான் அதான்
இஞ்சால என்ன தம்பி இது சாப்பிட்டு இருக்கு போல கிடக்கு.
அது வந்து மாடு சாப்பிட்டுருக்காரு ஓடக்கு வந்து. ஆனால் இந்த பூவை பார்த்தீங்களா, அந்த தும்பு,
ஆனா இந்த சோழன் இனிக்குமா மேனே?
இந்த தும்பு வந்து நிறைய வித்தியாசம். எங்களோட சோழனை விட இந்த சோழனுக்கு நிறைய வித்தியாசம்.
ம் ம். எங்கட சோழன் இந்த தும்ப அந்த இது கொஞ்சம் தடிப்பா கிடக்கு, சாஃப்டா இருக்கு எங்கட சோழன் எங்களோட.
அந்த ஒரு ஒரு ம் ஆனால் இது வெள்ளை கலர்ல இருக்குண்ணே ஓரளவுக்கு.
ம் ம். இந்த கொஞ்சம் பூ.
ஆனால் இந்த சோழன் பத்தி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா? இது இந்த தும்பு இருக்கல்லோ, தும்பு வந்து இந்த கலர்ல இருக்கு.
ஓ தம்பி, பிங்க் கலர்ல இருக்கானே.
இங்க இந்த கலருக்கும் இங்க இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா?
ம் ம்.
ஆனா ஒரே இன சோளம் தான். ஆனா இங்கேயும் சிலருக்கு அதே கலர்லாம் இருக்கு.
சில வேளை முத்தி கொண்டு வேற அப்படி வருமோ இல்லையே? அப்படி வர்றதுக்கும் சந்தர்ப்பம் இல்லை.
அப்படி
இங்க இதுலயும் அப்படிதான் இருக்குது.
ரெண்டு பத்தி இருக்கு பாத்தீங்களா? ஆனா வடிவா இருக்கு சோழன் பத்தி அப்படியே தெரியுது, மரத்துல இருந்து புரிம்பா தெரியுது சோழன் பத்தி.
ம். தூரத்துல ஒன்று பார்க்க சோழன் மரத்துல கிளி இருக்கிற மாதிரியே இருக்குது. இங்கே சோழன் பூ இதுதான் பாருங்க அப்படி இருக்கு.
முழுக்களும் பூத்துட்டோம். எங்கட சோழன் வந்து நிறைய உயரத்துல இருக்கு,
ம். எங்களோட சோழன் நிறைய பூ வரும். ஆனா இது கணக்க.
நிறைய இலையால் வந்து அப்படியே மடிஞ்சிருக்கும். ஆனா இது வந்து அந்த மூங்கில் இலை மாதிரி அப்படியே கூரா தான் போய் கொண்டிருக்கு.
ஓ, எங்களோட சோழன் தோட்டத்துக்கு ஆக்களே போயிடாது.
இங்கே ஆக்களே ஒரே இதுக்குள்ள வடிவா போய் வரலாம். வடிவா போய் சோழன் பத்தி பிடுங்கலாம், தண்ணி விடலாம் வடிவா.
தூரத்துல இருந்து எண்ணலாம் எத்தனை சோழன் இருக்கு.
ஆனால் இதில் வந்து அந்த சுனை இருக்குல்லோ, அந்த சுனையும் குறைவு அந்த எங்கட சோழனை விட.
ம். இல்லைன்னா சுனையே இல்லை.
சுனையே இல்லைன்னு தான் சொல்லணும் போல இருக்கிறேன். அந்த எங்கட சோழனுக்கு நிறைய சுனை இருக்கும்.
ஓ, அறவே இல்லை சுனை. இங்கே
ஆனால் இதில் சுனையே இல்லை.
சுனையே இல்லை. இந்த தண்டில் மட்டும் இருக்குது. அதுவும் குறைவு. அந்த அவ்வளோத்துக்கு குத்தக்கூடிய சொன்ன இது இல்லையேனே.
ம் ம்.
இந்த சோளன் தான் தம்பி பச்சையிலே இனிக்குமாம். ஆனால் நாங்கள் இன்னும் சாப்பிட்டு பார்க்க இல்லை.
ஆனால் சின்ன பிள்ளையில இருந்து பெரியாக்கள் மட்டும் சாப்பிடலாம், பச்சையாகவே சாப்பிடலாம். இந்த எங்கட ஊர் சோழனை விட இது வந்து பச்சையாக சாப்பிட்டா நல்ல இனிப்பாக இருக்குமா.
அதான் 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 நாங்களே இன்னும் சாப்பிட்டு பார்க்க இல்லையேனே.
ம். அது கொஞ்சம் நாள் கிடக்கு தானே, நாங்கள் சாப்பிடக்க அதையும் காட்டுவோம் நாங்கள் உங்களுக்கு.
ம்.
இங்கே ஒன்று ரெண்டு வந்திருக்கு. ஆனால் நான் இதை ஸ்ரீலங்காவில் முதல் முதலாக இண்டாய் தான் பார்க்குது இந்த சோழனை.
நானும் இந்த கேள்விப்பட்டதும் இன்றைக்கு தான், பார்த்ததும் நான் இன்றைக்கு தான்.
கேள்விப்பட்டதும் உண்டாய் தான், பார்த்ததும் உண்டாய் தான் நான் இதை. ஆனால் எல்லா தானியங்களும் எல்லா இடத்துக்கும் வருமன்றதும் கொஞ்சம் அரிது தானே.
ம் ம். அந்தந்த நாட்டு, அதான் அந்தந்த நாட்டு காலநிலை கேட்ட மாதிரி தான் வரும்.
காலநிலை மாற்றங்கள் இருக்கு.
நாங்கள நாட்டு காலநிலையும் வந்திருக்கே எப்படி.
ஆனால் இந்த அளவு வந்திருக்குன்றதை பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
சந்தோஷமா இருக்கு உண்மையா தான்.
இந்த அளவுக்கு எதிர்பார்க்கணும்.
ஆனால் நிறைய மாடு சாப்பிட்ருக்கேனே.
நிறைய சாப்பிட்ருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே சோழனோட சேர்ந்து மரவள்ளி தோட்டம் ஒன்று இருக்கு.
ஆனால் மரவள்ளிக்கு ஏதோ ஒரு நோய் ஒன்று வந்திருக்கேனே.
ம்.
இப்போ
இங்கே பார்த்தீங்களா, இதை எப்படி நீங்கள் பார்த்தீங்களா?
இப்போ கால நிலை மாறித்தானே. இப்போ வெயில் காலத்தில் மழை பெய்யுது.
அதான் அதான்.
சில வேளை அதுக்கு எதுவும் அப்படி நோய் வந்ததோ தெரியல.
ஆனால் நல்லா இருக்கு கிளைமேட்டுக்கு ஓகே.
நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா இங்கே வண்டி நிற்குது. ஆனால் காய்ச்சிட்டானே.
காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு
இங்கே பார்த்தீங்களா காய?
கரைக்கு பிடுங்கலாம் இனி.
ம். ஆனால் இது வந்து பால் வண்டி என்ன, இதில் வந்து அந்த கருக்குகள் சுனைகள் குறைவு.
நல்ல பால் வண்டியோ. ம், நல்ல பெரிய வண்டி கிடக்கு.
ம்.
எங்களோட சாப்பாடு தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம் தான் நாங்கள் அன்றாடம்.
காணும்.
இது கத்தரி இன்னைக்கு பூத்துருக்குது.
ரெண்டு.
இங்கே தம்பி வண்டிக்கான பெருசு.
இது வந்து பால் வண்டி தானே, ஒரு பெரிய காயாக தான் வரும்.
ம் ம். நாலு காய் பிடிங்கினா காணும் போட ஒரு கறிக்கேனே.
ஓ, ஒரு நேர சமையலுக்கு காணும்.
அப்படி பெருசா கிடக்கு. ம். வெயில் காலத்துக்கு வண்டிக்காய் குளிர்மை தானே. ஆனால் இங்கே தான் மழை பெய்யுதே தவிர.
நல்லா இருக்கேன்.
ம், சூப்பராக இருக்கு.
இந்த வண்டியில அந்த தண்டுகளை பார்த்தீங்களா எவ்வளோ எப்படி கலர்ல இருக்குண்டு.
செழிப்பாக இருக்குது. நல்லா என்ன?
ம். அப்போ நாங்கள் வெண்டிக்காய் கறி தான் வைக்கணும். என்ன பிடிங்க கொண்டு மரத்திலேயே பிடிங்கி உடனே உடனே பிடிங்கி உடனே வைக்கலாம் கறி.
அதுதான் நல்ல காணும் வேணும் இருக்கிறதோ இருக்குது பிடுங்கக்கூடிய அளவில் என்ன.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கச்சான் போட்டு இப்போ முளைச்சி கொண்டு இருக்கு கச்சான்.
இந்த மழைக்கு முளை வந்துட்டேனே.
முளைச்சிட்டு தானே புள்ள?
ம், நல்ல முளை முளைத்திறன் ஓகே.
நல்லா இருக்கு.
ம், எல்லா கிடங்கையும் முளைச்சிருக்கு கச்சா. மழை தான் கொஞ்சம் குழப்பிட்டு மற்றபடி
இப்போ போயக்க பார்த்தீங்கன்னா கமுகங்கண்டெல்லாம் நல்ல லைனாக வச்சிருக்கணும்.
உலகாலம் வெயில் அடித்தது தானே. இப்போ மழை தானே கொஞ்சம் அங்கே சிரித்து கொண்டு நிற்கிறேன்.
ம்.
இங்கே குரங்கு பாஞ்சு எவ்வளோ தேங்காய் குடும்பையில கொட்டி விட்டுருக்கண்டு. வட்டெல்லாம் முடுங்கி போயிட்டுது குரங்கு பாஞ்சு. பரவாயில்ல, நல்லா பூ பூத்துருக்கேனே.
ம்.
அப்போ சிலிர்த்து விட்டுருக்குது.
இதுதான் கருவா மரம்.
ஆனால் காய்ச்சி கொட்டி விட ஒரு அது கீழே கண்டெல்லாம் நிற்குது.
நிறைய கண்டு நிற்குதானே.
ம், மலையோட பிரட்டி கொண்டு வைக்கலாம்.
இந்த ஈரத்தோட புரட்டி கொண்டு வச்சா வந்துடும்.
ம்,
இப்போ நாங்கள் தாமரை குளத்தை தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எப்படி அழகா இருக்குன்றது எனக்கு.
தம்பி நிறைய பூ பூத்துருக்கேனே.
ம். நிறைய பூத்துருக்கு பார்த்தீங்களா?
ம்,
சின்ன குளம் தான், ஆனால் நிறைய பூத்துருக்கு. நிறைய இலையும் இருக்கு.
ஆனால் அங்கால எல்லாம் அழிஞ்சு கொண்டு வந்துட்டு வந்து வேற ஒரு புல்லு மூடிட்டு தாமரை குளத்தை.
ஆனால் இங்க நிறைய இலையும் இருக்கு.
தாமரை எல்லாம் விளையா சாப்பிடலாம் என்ன.
ம். ரெண்டு பேரும் சாப்பிடலாம் இந்த இலையில வடிவா.
அன்னதானம் கோயில்ல. ம், நல்ல பூ பூத்துருக்கு.
இது வந்து மொட்டு. இது வந்து நாளைக்கு நாலண்டைக்கு பூக்கும் இது.
விரிஞ்சிடும். ம்,
இது வந்து
இனி கொட்டிடும், நாளைக்கு கொட்டிடும்.
நேற்று அப்படி பூத்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், நாளைக்கு கொட்டிடும். தம்பி அதில் ரெண்டு மூணு தாமரை பூ பிடிக்கணும் தான் நாங்கள் சாமி படத்துக்கு வைக்கலாம்.
ஓ, இன்றைக்கு பூத்து அப்படிங்கன்றவன.
ம்,
கொஞ்சம் கவனமாக தான் போகணும்.
கவனம் கவனம். ம்,
போனா வருவீங்க, இழுத்து பிடிக்கிறது.
ஓ, நான் வருவேன் வருவேன். என்ன இழுத்து கொண்டு போகுதோ தெரிய இல்லை. பயம் தாமரை குளத்துக்கு இறங்குற.
சரியா? நான் துணி இல்லை பக்கம் சாப்பிட்டு கொண்டு வரலாம்.
ம், தாட்டி தாட்டி விட்டுரும் அதான். ஆனால் விடிய பார்க்க ஒரு நல்ல ஒரு உண்மையாக ஒரு வடிவாக இருக்கேனே.
கணக்கு இவ்வளவு காணும். அங்கால போனா ஆபத்து.
ஓ, வேண்டாம் வேண்டாம், காணும் காணும்.
ஆனால் பெரிய குளம். அங்கால சைடு சுற்றி எல்லாம் தாமரை அழிஞ்சிட்டுது. இங்கால கொஞ்சம் இடத்துக்குலாம் இந்த அப்படியே நிற்கலாம்.
ஆனால் கொஞ்சம் இடத்துக்குனாலும் சட்டப்படி இருக்கு பார்க்க.
நல்லா இருக்கு என்னவோ. ஆனால் இப்போ ஒரு மாதம், ஒரு 2-3 மாதத்துக்கு முதல் இதெல்லாம் என்ன வெட்டியாக இருந்தது. அதுக்கிடையில தாமரை வந்து சம்பும் வந்து என்ன யோசனை.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் வந்து புதிய வகை சோழனும் ஒரு தாமரை குளமும் பார்த்துட்டோம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன மீண்டும் நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.